ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்கிட்டு வந்தேன். என்னென்ன மீன்லான்னு வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு காத்தடி ரொம்ப அதிகம் பார்த்துக்கோங்க. மீன் கொஞ்சமாக தான் வந்துச்சு. ஏலம் ஒன்பதரைக்கே நிப்பாட்டிட்டாங்க ஏலம்லாம், மீன் ரொம்ப கம்மிங்கிறதுனால. சரி, இதுல கொஞ்சம் காரல் பூச்சி முதல்ல இருந்துச்சு. இந்த குதிப்பு கார பூச்சி வந்து பார்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். மீனோட டேஸ்ட்டு ஒரு குதிப்பு, இந்த நம்ம துப்புவாழை மீன் சாப்பிட்டவங்களுக்குலாம் தெரியும், இந்த டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே டேஸ்ட்ல இருக்கும் இந்த குழம்பு வச்சா. இதை பொரிச்சும் சாப்பிடலாம் பார்த்துக்கோங்க. நல்ல பெரிய குதிப்பு கார பூச்சி இந்த பாருங்க, இதெல்லாம் நல்ல பெருசு பார்த்தீங்களா? இந்த இதுதான் குதிப்பு காரல் பூச்சி. இந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இந்த புள்ளி இருக்கணும் பாருங்க, முள் எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஃப்ரெஷ் மீன். இந்த செவப்பது இருக்குதா, இதான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பார்த்துக்கோங்க. கண் இப்படி இருக்கணும், இதுதான் நல்ல ஃப்ரெஷ் மீன் பார்த்துக்கோங்க. அந்த செவளமும் செவப்பாக இருக்கணும், கண்ணும் இப்படி இருக்கணும். இந்த மீன் கிடைச்சா விட்டுறாதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீன் கொஞ்சம் முள் இருக்கும், ஆனால் கொஞ்சம் பொறுமையாக சாப்பிட்டோன்னு வைங்களேன், டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். ஒரு தடவை வாங்கினீங்கன்னா இந்த மீன் தான் அடிக்கடி வாங்குவீங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த மீன் வந்து சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. நான் இதை கண்டிப்பாக குழம்புல ஒரு ரெண்டு மூணு போட்டுருவேன் எப்படியும். எங்கள் வீட்டில் யாருக்கும் காரப்பூச்சி அவ்வளோவா பிடிக்காது, ஏன்னா அது முள் இருக்குங்கிறதுனால. எனக்கு ரொம்ப பிடிக்கும். குழம்பு வச்சு கொடுத்தா போதும், குழம்பு விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க சாலையை பார்த்தீங்களா, பச்சை பச்சைன்னு இருக்கு பாருங்க. இதாங்க சாலை. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பாருங்க, இதையும் சாலைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இது சூட சாலை பாத்தீங்களா. இது தட்டையா இருக்கா, இது சூடை எங்க ஊர்ல இதுக்கு பேரு. அப்புறம் இதுல பேச்சாலை கூட ஒண்ணு இருந்துச்சு, அதைத்தான் மத்தி மீன்னு சொல்லுவாங்க, அதை காணும். பாருங்க இவ்வளவு மீனும் ஒரு ஒன்னே கால் கிலோ அளவு இருந்தது பார்த்துக்கோங்க. இந்த மீன் ஃப்ரெஷ்ஷா இன்னைக்கு போட்ல எல்லாம் வாங்க முடியல, அங்க கரையில தான் வச்சு பிரிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க மீனை. நல்ல பச்சை பச்சைன்னு இருக்கு பாத்தீங்களா, நல்ல பெரிய ஜலை வேற. பொரிச்சும் சாப்பிடலாம், குழம்பு வச்சும் சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாலை மீன் ஊறுகாய் சூப்பரா இருக்கும். ஒரு நாள் போட்டு சாப்பிட்டேன், சூப்பரா இருந்தது பார்த்துக்கோங்க. மீன் பார்த்தேன், சாலையை விட்டுறக்கூடாதுன்னு வாங்கிட்டேன். எனக்கு சாலைன்னா போதும், சாலையை பார்த்தா போதும், சாலையை பார்த்தா போதும், உடனே வாங்கிடுவேன் பார்த்துக்கோங்க. எங்க வீட்லயும் எல்லாருக்கும் சாலைன்னா ரொம்ப பிடிக்கும். மற்ற மீனை வாங்குறத விட இந்த மீன் எவ்வளோ டெய்லி சாப்பிட்டாலுமே நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க, போர் அடிக்காது. இந்த மீன் இவ்வளவும் வந்து நூறு ரூபான்னு வாங்கினேங்க. மீன் ஒன்னே கால் கிலோ அளவு இருந்தது. நம்ம பூனைக்கு ஒரு ரெண்டு மூணு சூடெல்லாம் வாங்கினதுல பூனைக்கு தான் வாங்கினேன். நாலஞ்சு போட்டாங்க, வந்து பூனை ரெண்டு சாப்பிட்டுச்சு.
அப்புறம் வந்து பாருங்க, இந்த மீனோட விலை வந்து ஐம்பது ரூபாய். இது அரை கிலோ இருந்தது காரல் பூச்சி பார்த்துக்கோங்க. இன்னைக்கு காத்தடி அதிகங்கிறதுனால ரொம்ப போட்டு போல ஏலமும் மீன் ரொம்ப வரல. ஒன்பதரைக்கெல்லாம் ஏலம் முடிஞ்சிருச்சு. எத்தனை நிறைய பேர் எத்தனை மணி வரைக்கும் ஏலம் இருக்குன்னுலாம் கேட்கீங்க. சில நேரம் மீன் பாடை பொறுத்து இருக்கு. பாடை அதிகமாக இருந்ததுன்னா ரொம்ப நேரம் இருக்கும் அங்கே ஏலம்லாம். பாடு மீன் பாடு கம்மியாக வந்துச்சுன்னா ஏலம் சீக்கிரம் முடிஞ்சிரும். ரேட்டும் அதேமாதிரி கண்ணா பின்னான்னு இருக்கும். ஒவ்வொரு மீனும் இன்னைக்கு வந்த மீன்லாம் ரேட்டு ஜாஸ்தி. எங்களுக்கு இந்த மீன் விலை அதிகமாக கம்மியான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.